ஈழக்கடல் ராஜாவுக்கு ஆதரவளிக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக நாங்கள் கரையோர பாதுகாப்புக்காக நடப்படுகின்ற கண்டல் தாவரத்தை பற்றி இப்போது பார்க்க வந்திருக்கிறோம். இந்த கண்டல் தாவரத்தை பற்றி நாங்கள் பார்க்கிறோம்னு சொன்னா, இந்த கண்டல் தாவரமானது நில அரிப்பு, அதாவது மண் அரிப்புகளை தடுப்பதற்காகவும், மீன்கள் வந்து முட்டையிட்டு அதுகள் இனப்பெருக்கத்தை உண்டு பண்ணுவதற்காகவும், அது மட்டுமல்ல ஃபில்டர் பண்ற, அதாவது தண்ணியை சுத்தப்படுத்துவதற்காகவும் பயன்படுத்தப்படுகிறது, மற்ற வெப்பத்தை தணிக்கிறதுக்காகவும். ஆகவேதான் இந்த கண்டல் தாவரமானது எவ்வாறு வளர்க்கப்படுகின்றது, எந்த வகையில உருவாக்கப்படுகின்றது, ஏன் இதை பாதுகாக்கின்ற என்பதையெல்லாம் மேலதிக விவரத்தில் கொண்டு வர இருக்கின்றோம். முதலாவது பார்த்தோம் என்று சொன்னால், இலங்கையிலே அதிக அளவான கண்டல் தாவரங்கள் கரையோர பாதுகாப்பு அமைச்சுக்களால் வளர்த்தெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது பொன்னாலை பாலத்துக்கு அருகாமையில் அமைந்துள்ள கண்டல் தாவர ஒரு வளர்ச்சியான இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஆகவே இதை பற்றிய விவரங்கள், மேலதிக விவரங்களை இப்போது தொடர்ச்சியாக கண்டு கொண்டிருக்கலாம்.
கண்டல் தாவரங்கள் பல வகையான கண்டல் தாவரங்கள் காணப்படுது. உதாரணமா லித்தேரேசியா, லெமினாசியா பெரேனா போன்ற இனங்கள் எல்லாம் காணப்படுது இலங்கையில. இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா கரையோரத்தை அண்டிய பிரதேசங்கள்ல வந்து இந்த கண்டல் தாவரங்களை மத்திய சுற்றாடல் அமைச்சும் வன பாதுகாப்பு அமைச்சும் வந்து இதை வந்து நிறுவி கொண்டு இருக்கினோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம், திருகோணமலை, பட்டிக்கலோ, அம்பாறை, காலி, நீர்கொழும்பு போன்ற கரையோர இலங்கையை சுற்றியுள்ள கரையோர மாவட்டங்களுக்கு வந்து பிரதேசங்களுக்கு வந்து இந்த கண்டல் தாவரங்களை வளர்ப்பு செய்வதில் அதிகமான பங்கு நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. கண்டல் தாவரத்தை பத்தி பார்த்துட்டீங்க. இந்த கண்டல் தாவரம் வந்து ஒரு வெப்ப மண்டலத்துல வளர்ற ஒரு தாவரமா காணப்படுது. இந்த கண்டல் தாவரங்கள் வந்து சதுப்பு நிலங்கள் அண்டிய பிரதேசங்கள், அதாவது கரையோர பிரதேசங்கள்ல வளர்ற ஒரு கண்டல் தாவரம். இது பாத்தீங்கன்னா இதோட சிறப்பியல்புகள் என்னன்னு பாத்தீங்கன்னா மூச்சு வேர்கள் காணப்படும். அடுத்தது வந்து இவை வந்து அதிக வெப்பத்துக்கும் தங்களை ஈடு கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருப்பினும் உப்புச்சரிவு, அதாவது ஒரு கடலை அண்டிய பிரதேசம் என்றால் அதோட சலனிட்டிஸ் வித்தியாசப்படலாம். அதாவது உப்புச்சரிவு வந்து வித்தியாசப்படலாம். அந்த உப்புச்சரிவு அதிகமான என்ன குறைந்தா என்ன அதோட எப்படி சலினிட்டி அளவா இருந்தாலும் அவை தங்களை வளரக்கூடிய அளவு அதிகமா இருக்கும். எவ்வளவு சூரிய ஒளிக்கும் அவை தங்களை வந்து இசைவாக்கம் அடைஞ்சு கொள்வினம். அதிகமான சூரிய வெளிச்சத்திலும் சரி, இல்லாட்டி சூரிய வெளிச்சம் குறைவான இடத்திலும் சரி அவைகள் வளர்ந்து கொள்வினம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது என்னென்னத்துக்கு இந்த கண்டல் தாவரங்கள் பயன்பாடுகள் என்று பாத்தீங்கன்னா இந்த கண்டல் தாவரங்கள்ல வந்து கார்பன், சூழல்ல இருக்கிற கார்பனை வந்து பிரிச்செடுத்து சூழல் சமநிலைக்கு ஏற்றவாறு அதை சமநிலைப்படுத்துறது தான் அவன் மெயின் வேலையா இருக்குது. அடுத்து வந்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்டல் தாவரங்கள் வந்து ஆயுர்வேத மருத்துவ உற்பத்திக்காகவும் எடுக்கினம். அடுத்து வந்து தோல் பொருட்களின் உற்பத்திக்கான மூலப்பொருட்களாகவும் இவை வந்து பயன்படுது. வாசனை திரவியங்கள் கூட இதுல பெற்றுக்கொள்ளினம். அடுத்து இலங்கையில வந்து மிகப்பெரிய வருமானமாக ஈட்டக்கூடிய அந்த சுற்றுலாத்துறைக்கு வந்து படகு, சுற்றுலா பயண படகுகளுக்காகவும் இந்த கரையோர பாதுகாப்பு கரையோரங்கள்ல வந்து இந்த கண்டல் தாவரங்களை வளர்ப்பு செய்து கொண்டு இருக்கணும்.
இவ்வளவு சிறப்பம்சம் கொண்டதுதான் இந்த கண்டல் தாவரத்தை பற்றிய அறிவுகளை உங்கள்கிட்ட கொண்டு வந்திருக்கிறோம். இதை விட மேலதிகமாக என்னன்னு சொன்னா, ஒரு சுனாமி வரும்போது அதை எதிர்கொள்ளக்கூடிய வலிமையை கொண்ட ஒரு தாவரமாக இந்த கண்டல் தாவரம் அமைகின்றது. அது மட்டுமல்லாமல் கரையோர பிரதேசங்களை பாதுகாப்பதற்காக கண்டல் தாவரத்தை ஊக்குவிக்கிறதுக்காக எங்களோட அரசாங்கத்தோடு சேர்ந்து நாமளும் முயற்சி எடுப்போம். இப்படியான சுவாரஸ்யங்களோடு நிகழ்ச்சிகளோடு வந்து கொண்டிருக்கிறார் உங்கள் ஈழக்கடல் ராஜா. நீங்க பார்க்குற நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களை எதிர்பார்ப்புடன் அடுத்த ஒரு வீடியோக்களில் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றோம். ஈழக்கடல் ராஜா.